எம்ஜிஆர் அவர்களை வணங்கி இன்றைக்கு என்னை இந்த கழகத்துடைய அம்மா பேரவையுடைய இணை செயலாளராக அறிவித்து, மாவட்ட கழகத்துடைய செயலாளராக முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் பாரதி மோகன் அவர்களை மாவட்ட கழக செயலாளராக அறிவித்து, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் என்னுடைய அரசியலுடைய ஆசான் அண்ணன் ராமநாதன் அவர்களை மாநகர செயலாளராக அறிவித்து, இங்கே நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு சேர்த்து வந்திருக்கின்ற என்னாலும் எங்கள் அமைச்சர், இந்த பகுதியிலே வாழ்ந்திருக்கின்ற ராஜராஜ சோழன் எப்படி ஒரு அற்புதமான கட்டிடக்கலைக்கு கோயிலை மட்டும் கட்டி அந்த கோயில் மூலமாக விவசாயிகளுடைய நலனை காத்தாரோ, அதுபோல திருவாரூரிலே விவசாயிகளுடைய நலனை காத்து அன்றைக்கு நமது பொதுச் செயலாளருக்கு காவேரி காப்பாளர் என்ற பட்டத்தை கொடுத்து இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தஞ்சை மாவட்டம் வருகின்ற காலத்திலே எடப்பாடியார் கோட்டை என்பதற்காக இன்றைக்கு வளம் வந்து கொண்டிருக்கின்ற எங்கள் அருமை அண்ணன் முன்னாள் உணவு என்றைக்கும் எங்களுடைய உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் காமராஜர் அவர்களை வருக வருக என்ற இந்த நேரத்திலே வணங்கி வரவேற்று, இந்த நிகழ்வை பொறுத்தவரை எடப்பாடியார் அவர்கள் தொண்டர்களை நம்பிதான் இந்த இயக்கத்தை நடத்தி இருக்கிறேன், தொண்டர்களுடைய எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்பட்டு நான் இந்த நிலையை எடுத்திருக்கிறேன் என்று ஒரு அறிவிப்பில்லை, எல்லா அறிவிப்புகளும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பை நாம் ஆணையாக ஏற்று அத்தனை 7 தொண்டர்களும் அவர் அடுத்த முதலமைச்சராக பாராளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தல் வந்தாலும் சரி, அந்த வெற்றிக்கனியை இந்த டெல்டா பகுதியிலே அண்ணன் உணவுத்துறை அமைச்சர் தலைமையிலே சமர்ப்பிக்க அனைவரும் ஒன்று கூடி உழைப்போம் என்ற சபதத்தை எடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.